வணக்கங்கள். Tamil books review, வீட்டு மருத்துவம், இந்து ஆன்மீகம் மற்றும் பல. இன்றைய பதிவில் நாம் காங்கிரஸ் கட்சியின் சிந்தனையோடான பதிவாகும். பெருந்தகை, தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் பெருந்தகை அவர்கள் யாரும் கவனிக்காத ஒரு பகுதியை அவர் கவனித்து பேசியிருக்கின்றார். அலை ஒளிபரப்பு சார்ந்து, ரேடியோ ஃப்ரீக்குவன்சி, இரவு நேர பாடல்களை சார்ந்து அவர் பதிவு இருக்கின்றார். இயல்பாகவே தமிழர்கள் மற்ற மாநிலத்தவர்கள் வந்து தமிழ்நாட்டில் இருக்கிறார்கள் என்றால் அவர்கள் நீ ஏன் தமிழ் படிக்கிறாய், படிக்கக்கூடாது என்றால் போடா உன் வேலையை பார்த்து என்று சொல்லி சென்று விடுவார்கள். அதே தமிழர்கள் மற்ற மாநிலங்களிலோ அவ்வாறு ஒரு வார்த்தையை கேட்டால், நீ ஏன் தெலுங்கு படிக்கிறாய், நீ ஏன் இங்கிலீஷ் படிக்கிறாய், நீ ஏன் ஹிந்தி படிக்கிறாய் என்று அவரோட பழகுகிறவர் சொன்னால் ஏதோ அவர் பெரிய குற்றம் செய்துவிட்டதாக அந்த சிந்தனை இருக்கும். இயல்பாக தமிழர்களுக்கு அதிகமாக இருக்கும். ஏனென்றால் ஒவ்வொரு செயலும் அடுத்தவர்களோடு பழகுவதற்கும் இனிமையாக கூடி வாழும் பண்பை உடையவர்களாக இருப்பார்கள். இது இயல்பாகவே இருக்கின்றது என்பதை நாம் இங்கு புரிந்து கொள்ள வேண்டும். அதனால்தான் தமிழை சங்கம் வைத்து வளர்த்தார்கள். அதற்கொரு தமிழன் என்ற இனமொன்று, அவனுக்கு தனியே ஒரு குணம் ஒன்று என்பது இதுதான். மற்றவர்கள் வந்து இருக்கலாம், அவர்களுக்கான உரிமைகளும் சலுகைகளும் இருக்கின்றது. அதே சமயத்தில் தமிழை இம்மியளவும் குறையாமல் பார்த்து கொள்ள வேண்டியது ஒவ்வொருவருடைய கடமையாக இருக்கின்றது என்பதையும் நான் இங்கு பதிவு செய்ய விரும்புகின்றேன். ஒரு கேள்வி எழும், கேரளத்தில் தமிழ் பாடல்கள் முக்கால்வாசி ஓடுகின்றது, கர்நாடகத்தில் இவ்வளவு, மகாராஷ்டிராவில் என்றெல்லாம் நாம் வாதங்கள் வைக்கலாம். அங்கு அந்த வாழ்வியலிற்கு அது தேவைப்படுகின்றது என்பதால் அவர்கள் ஏற்றுக்கொண்டார்கள். தமிழகத்திலும் அவ்வாறு என்றாலும் ஆனால் பொது பகுதிகளில் தனி சேனல்கள் அவர்கள் வைத்து கொள்ளலாம், அதற்கான சப்போர்ட்டுகளும் தரலாம். தனி சேனல்களில் தமிழ் அதிகமாக வளர்ந்த காரணத்தினால் பொது வழி அவர்கள் எடுத்துக்கொண்டது. ஆனால் இங்கு அவ்வாறு இல்லை என்பதை நாம் கவனத்தில் கொள்ள வேண்டும். காங்கிரஸ் கட்சியின் தொண்டன் ராமராஜ்.